குரு பகவானே போற்று. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். விடாமுயற்சியால் பல சாதனைகளை செய்ய துடிக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, சூரியனுடைய ஆதிக்கம் வேற இருக்கல்லவா? ஜனவரி மாதம் 2025 குருகாரனுடைய யோகம் அமைப்பு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன இருந்துட்டாலும் அஷ்டம சனி வருதே அதனால் பாதிக்கும் அப்படின்னா அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிங்கிறது இல்லை. உங்கள் தொழிலில் என்ன குரு தொழில் ஸ்தானத்தில் நிற்பதனால அலுவலகத்தில் தேவையான ரொம்ப பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கிடைக்கும். எதிலும் நேர்மறையாக சிந்தனையுடன் செயல்படுங்க. பொது காரியங்கள் எல்லாமே தனிப்பட்ட ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்த சில பணிகள் முடிச்சு தான் தீருவேன் அப்படிங்கிறது நீங்கள் எடுப்பீங்க. அதில் கொஞ்சம் அலைச்சலும் உங்களுக்கு கொடுக்கும். கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இடம் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிந்தனைகளும் செய்யக்கூடிய விஷயத்திலையும் குழப்பங்கள் இல்லாமல் நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய ஒர்க்கு விஷயத்தில் பிஸ்னஸ்லேயும் நல்ல எதிர்பாராத சில தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஆர்வமோடு செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலயமா நல்ல ஒரு மாற்றம், உங்களை சார்ந்தவர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு உங்கள் ஒர்க்கில் மேலே இருக்கிறவங்களுடைய டார்ச்சர் எல்லாமே உங்களுக்கு விலகும். உங்கள் எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு இதில் கம்மியாவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா. தற்பெருமையான பேச்சுகள் எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு செயல்படுங்க. பெரிய அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க எதை செய்யணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் திறமையாக இந்த டைம் உங்களை எதிர்பார்ப்பாங்க. இந்த ஜனவரி மாதம் ஆரோக்கியமான உடல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பண்ணக்கூடிய பிஸ்னஸில் மறைமுகமான போட்டிகள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். யார் யார் நீங்கள் நல்லவங்க நினச்சிங்களோ அவங்களுமே உங்கள் கூட போட்டியே வருவாங்க. அந்தளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு நல்லாயிருக்கும் இந்த ஜனவரி மாதம். கோயிலுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கோங்க. தெய்வ வழிபாடுகள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. நினைத்த காரியங்களை கண்டிப்பாக நீங்கள் அடைவதில் இதில் முயற்சிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தாய் வழி உறவுகளில் சிறு சிறு கருத்துக்கள், தாய் மாமனுக்கு உங்களுக்கு பிரச்சனை, அதே மாதிரிங்கிறது அம்மா வகையில் இருக்கிறவங்களால பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் விலகிரும், உனக்கு கவலைப்பட வேண்டிங்கிறது இல்லை. இடமோ வீடோ கட்டக்கூடிய வாய்ப்போ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இதில் உங்களுக்கு கிளிக் ஆகும். கண்டிப்பாக அதில் செயல்படுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டு இந்த டைம் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பொருளாதாரத்துலேயும் முன்னேற்றம் அடைஞ்சிக்கலாம். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குரிய நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விலகும். தெளிவான முடிவு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ஒர்க்கே பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு அடுத்த ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பொறுப்புகள் இதில் வந்து அதிகரிக்கும். அடுத்த லெவலுக்கான ப்ரொமோஷன் உங்களை வீடு தேடி வரும். வெளியூருக்கெல்லாம் போவீங்க. அது வந்து இன்ப சுற்றுலாவும் இருக்கலாம், பணி சம்மந்தமான சுற்றுலாவும் நீங்கள் இருக்கலாம். ரகசியமான முதலீடு செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. கண்டிப்பாக இதில் கிளிக் ஆகும் உங்களுக்கு.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமான விஷயத்துலலாம் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கிறவங்க, வெளியே சொல்ல முடியாத ஒரு ஒர்க்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வந்து other language, other country, other steel, other language பேசுகிறவங்களுடைய விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி எனக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்கிறேன். சிம்மராசி அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். அப்போ ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது வீடு இடமான அமையும், கடன் பிரச்சனைகள் குறையும், சொத்து சம்பாதிக்கலாம். நன்றி.